நான் வீட்டுக்கு வந்துட்டேன். மணி பத்தரை. எங்கள் விஸ்கிக்கு பசி வந்துட்டு மொதல் அவளுக்கு ஒரு பனானா கொடுத்துருவோம். அவன் பயங்கரமாக பசிக்கு அவளுக்கு கொஞ்சம் பெடிகிரியும் கொடுத்துருவோம். நாளைக்கு கடையிலேருந்து என்ன நடந்துரும், ஒரு பப்பாயம் வாங்கிட்டு வந்திருக்கேன். நீங்கள் நினைப்பீங்க வெயில் காலத்தில் பப்பாயா சாப்பிடக்கூடாதுன்னு. ஆனால் ஃப்ரூட்ஸ் எல்லாமே சாப்பிட்றது ரொம்ப நல்லது. வாழைப்பழம் வாங்கினேன், கால் கிலோ தயிர் வாங்கிட்டேன். பின்ன அரை கிலோ உருளைக்கிழங்கு. இந்த உருளைக்கிழங்கு எதுக்கு வாங்கினேன்னா, இப்போ அரை கிலோ சிக்கன் வாங்கிட்டு வந்திருக்கேன். எங்கள் என் மகனுக்கு சின்னவனுக்கு சிக்கன் பண்ணால் உருளைக்கிழங்கு கம்பல்சரி. சிக்கன் பையன் இங்கே வச்சிருவோம். நம்ம போய் துணி மாற்றிட்டு வந்து சிக்கனை கழுவிடுவோம். இல்லை ஃபஸ்ட் டைம் பிள்ளைக்கு சாப்பாடு கொடுத்துருவோம். இப்போ இந்த பெடிகிரி சாப்பிட்டு பின்ன அப்புறமா அவளுக்கு நம்ம சிக்கன் ரைஸ் பண்ணி கொடுத்துடலாம். இவர் ஓஸ் போட்டு எல்லாம் பால்கனி கழுவ ஆரம்பிச்சிட்டாரு. டெய்லி இப்படி வந்தோடனே பால்கனி கழுவி விட்டுருவோம். விஸ்கி படுக்கிறா பார்த்தீங்களா? நாங்களும் இங்கே உட்காந்து சாப்பிடுவோம், டைம் பாஸ் பண்ணுவோம். விஸ்கி சா ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக குளியல் போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு நான் வந்து சிக்கனை கழுவ போகிறேன். சிக்கனை கழுவிட்டு உங்களை நான் சமையல் வெளியில் பார்க்குறேன். விஸ்கி கொஞ்சம் தண்ணியை கொடுத்துரும். பாவம் சாப்பிட்டா சாப்பிட்டு தண்ணி குடிக்காமல் உட்காந்துருக்கா. ஐயோ நான் குளிக்க போகிறோன்னு இவரும் குளிக்க போயிட்டாரு. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இனி அடுத்து உங்களை சமையல் வீடியோவில் பார்க்குறேன். Tata, bye, see you.